சொர்க்கம் வர்சஸ் நரகம் ஒரு கலகலப்பான தத்துவக் கதை. ஒருநாள் யமலோகம் மிகவும் பரபரப்பாக இருந்தது. காரணம், அங்கு புதிதாக வந்த ஒரு ஆவி YamaDharmaRaja வை நேரில் சந்திக்க வந்திருந்தது. YamaDharmaRaja வை, இதுதான் நரகமா? சரி ராஜா இல்லையே? உடனே அந்த ஆவி தலைச்சாய்த்து கேட்டது. நரகத்தில் தண்டனை போக பிரேக் டைமில் ஒருவரை ஒருவர் மகிழ்ச்சிப்படுத்த ஆடல் பாடல் மற்றும் கலகலப்பு நிகழ்ச்சிகள் நடக்குமா? YamaDharmaRaja நீ இதுக்கு சரியில்ல என்று சிரித்தார். ஆவி, இங்க ஏசி இல்லையே? டிவி, வைஃபை, பஃபே எதுவும் கிடையாதா? YamaDharmaRaja எல்லாம் பின்னாடி வந்து கொண்டிருக்கிறது. அதைக் கேட்டதும் அருகே இருந்த சித்ரகுப்தா எழுந்து நின்றார். ஏய், இது தண்டனைக்கான இடம், ரிசார்ட் இல்லப்பா. ஆவி பாவமாக, அதுதான் அடம்பிடித்தது சொன்னேன். எனக்கு சொர்க்கம்தான் வேணும். தப்பா எடுத்துட்டீங்க. YamaDharmaRaja புன்னகைத்தார். சரி, சொர்க்கத்துக்கு கொஞ்சம் ட்ரையல் பண்ணி பாத்துக்கறியா? ஆவி உடனே எஸ் என தலையசைத்தான். சொர்க்கத்தில் ஒரு நாள் அந்த ஆவியை இழுத்துக் கொண்டு சொர்க்க வாசலுக்கு அனுப்பினார்கள். அங்கே அமரர்கள் பஜனை பாடிக்கொண்டு தேவர்கள் சாந்தமான முகத்துடன் சுற்றிக் கொண்டிருந்தார்கள். ஆவி ஒரு மணி நேரம் அமைதியாக இருந்தது. இரண்டு மணி நேரம் தாங்கியது. மூன்று மணி நேரத்திற்குப் பிறகு ஒரே பரபரப்பாக ஓடி வந்து தெய்வங்களை பார்த்து கேட்டது, யாராவது பப்ஜி விளையாடுறீங்களா? அமரர்கள் அனைவரும் கடிகாரம் பார்க்க ஆரம்பித்தார்கள். பிரேம் டைமில் என் கூட சேர்ந்து பப்ஜி விளையாடுவீர்களா? அவர்கள் அமைதியாக இருந்தனர். அவர்கள் அமைதி தாங்காத ஆவி. அவர்கள் சாந்தமாக இருக்கிறார்கள் என்று எண்ணிக் கொள்ளுகிறார்கள். நரகத்துக்கு ரீ என்ட்ரி. அடுத்த நொடியே அந்த ஆவி நரக வாசலுக்கு திரும்பியது. சார், அங்க எல்லாம் அமைதியா இருக்காங்க, பப்ஜி விளையாட ஆள் இல்ல, இருந்தாலும் பரவாயில்லை, கொஞ்சம் கலகலப்பா இருக்கும். YamaDharmaRaja புன்னகைத்தார். அதுதான் சொர்க்கம் அமைதிக்காக, நரகம் அனுபவத்துக்காக. தத்துவ முடிவு. இரண்டு இடங்களும் ஒரே நேரத்தில் நல்லதும் கூட, சுவாரஸ்யமும் கூட. வாழ்க்கை எங்கிருந்தாலும் அமைதியும் அனுபவமும் சமநிலையாகவே இருக்க வேண்டும். சொர்க்கத்தில் அமைதி, நரகத்தில் அனுபவம். ஆனால் வாழ்க்கையில் இரண்டும் சேர்ந்துதான் மகிழ்ச்சி.